பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய படுக்கை அறை, அதாவது நம்ம படுத்து தூங்கக்கூடிய அந்த அறையில், அந்த பெட்ரூமில் வச்சு ஓத வேண்டிய ஒரு சூறாவை பற்றி சொல்ல போகிறேன். அந்த சூறாவை ஓதி வாருங்க. இது நீங்கள் பகல்லையும் ஓதலாம், இரவுலையும் ஓதலாம். எப்போ நேரம் இருந்தாலும் சரி இந்த சூறாவை ஓதுங்க. ஒரு முறை இந்த சூறாவை ஓதணும். இந்த சூறாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்தை மட்டும் 11 முறை ஓதணும். முதல்ல அந்த சூறாவை பற்றி சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய சிறப்பை பற்றி சொல்கிறேன். அந்த சூறா தான் தபாரக்கல்லதின்னு ஆரம்பிக்கக்கூடிய முல்கு சூறா. நமக்கு பொதுவாக முல்கு சூறான்னு சொன்னால் ஒரே ஒரு சிறப்பு தான் தெரியும். என்ன சிறப்பு தெரியும்? நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, குர்ஆன்ல 30 வசனங்கள் கொண்ட ஒரு சூறா இருக்கு. அந்த சூறா நமக்கு வந்து கபூர்ல மன்றாடும், நமக்கு வேதனை வராமல் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிறப்பு மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் அது இல்லாமல் இதை படுக்கை அறையில் பெண்கள் ஓதுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் வந்து இந்த சூறாவை ஒரு முறை தினமும் ஓதி வந்தாவே நபி அவர்கள் சொன்ன மாதிரி நமக்கு கபர் வேதனை இருக்காது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேள்வி கணக்குகள் இலகுவாகும். இன்னும் வந்து நமக்கு வரக்கூடிய சோதனைகள், தண்டனைகள் எல்லாமே வந்து அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த சூறாவின் மூலமாக, அந்த மன்றாடுதலின் மூலமாக நம்ம காப்பாற்றப்படுவோம். நம்ம எவ்வளவோ பாவம் செய்கிறோம், பாவம் செய்யாத மனிதர்களே கிடையாது. அப்போ அந்த சூறா நமக்காக மன்றாடுதுனாவே நமக்காக வேற யாரும் அல்லாட்ட பணிந்து பேச முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்னும் நமக்காக வந்து அந்த குர்ஆனும் மட்டும்தான் வந்து பணிந்து பேசும். நமக்காக பணிந்து பேசக்கூடிய சூரா குர்ஆன்லேயே வச்சு இந்த சூறா தான். அதனால அதுக்காகவே நீங்க ஓதலாம் முதல்ல. ரெண்டாவது வந்து இது பரக்கத்தை அள்ளி தரக்கூடிய சூறாவா இருக்கு. அதுலேயே அதுல முதல் ஆயத்து வரும் பாருங்க, தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயத்தை அல்லாஹுடைய பரக்கத் பெறுவதற்கு போதுமானதாக இருக்கும். அதனால அந்த ஆயத்தை ஓதுங்க. யாருடைய கைவசம் இருக்கோ ஆட்சியும் அதிகாரமும் அவனே எல்லா பொருளின் மீதும் சக்தி உடையவனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்வை சொல்றோம். அந்த முதல் ஆயத்திற்கு பாருங்க, அந்த முதல் ஆயத்தை 11 முறை ஓதிட்டு இந்த சூறாவை என்ன பண்ணும், ஒரு முறை ஓதி முடிச்சுக்கணும். இதை ஓதும் போது நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு நிரப்பமான பரக்கத்து வீட்டுக்கே கிடைக்கும். உங்களுக்கு வீட்டில் வறுமை இருக்கு, எனக்கு போதுமான செல்வம் இல்லை, ஏதோ ஒரு நெருக்கடி இருந்துக்கிட்டே இருக்குது, கடனுக்கு மேலே கடன் வருது, வீடே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தபாரக் சூறாவை பெண்கள் ஓதலாம். அது மட்டும் கிடையாது, இதை ஓதுறதுனால உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் வரை வந்து பார்த்தீங்கன்னா மறுமை நாளில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி இதை ஓதுபவர்கள் வந்து மலக்குமார்களுடைய ரக்கை மேலே வந்து அமர்ந்திருப்பாங்களாமா. சுபஹானல்லாஹ். மறுமை நாளில் எல்லாரும் அமளி துமளிகளில் இருக்கும்போது நம்ம ரக்கைகளுக்கு கீழே இருப்பது, ரக்கைகளுக்கு மேலே அமர்ந்திருப்பது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிழல்ல இருப்பது, இதெல்லாம் நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் அருட்கொடையாக இருக்கும். அதற்கு இந்த சூறா ஒரு காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, யூசுப் நபி அவர்கள் இருக்காங்களே, அவர்களுக்கு அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல பேரழகை கொடுத்திருந்தான். அவரை மாதிரி பேரழகானவங்களை வந்து பார்க்கவே முடியாதுமா, அந்த அளவுக்கு வந்து அழகா இருந்தாங்க. இன்னும் அவர்களுடைய வரலாறை கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவரை ஒரு அரசி, அதாவது ஒரு நாட்டுடைய மன்னருடைய மனைவி அரசியே வந்து அவரை வசியம் செய்வதற்காகலாம் முயற்சி பண்ணாங்க. அப்போ கூட வந்து யூசுப் நபி அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அல்லாஹுடைய பாதையிலே உறுதியா இருந்தாங்க. அந்த இளவரசியே வந்து பார்த்தா மயங்கக்கூடிய அளவுல அழகாக யூசுப் நபி இருந்திருக்காங்க. அப்ப யூசுப் நபி செஞ்சுட்டு இருந்த வேலையை கூட பார்த்தீங்கன்னா அரண்மனை வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் ஒரு ஊழியரா இருக்கும்போது கூட அவரை பார்த்து வந்து மயங்கக்கூடிய அளவுக்கு அழகா இருந்திருக்காரு அவரு. அந்த அழகை வந்து அல்லாஹ் மறுமையில நமக்கு என்ன பண்ணுவான், இதை ஓதி வருபவர்களுக்கு கிடைக்கும். மறுமையில சிலருடைய முகங்கள் கருத்திருக்கும், சிலருடைய முகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாவத்தின் காரணமாக அப்படியே நொந்து வெந்து கிடக்கும், சிலருடைய முகங்கள் சிரித்த முகங்களாக இருக்கும், சிலருடைய முகங்கள் வந்து பேரழகாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த சூறாவை ஓதுறதுனால உங்களுக்கு மறுமையில பேரழகும் கிடைக்கும். மொத்தத்துல இந்த சூறா ஓதுனீங்கன்னா பரக்கத்து கிடைக்கும், அல்லாஹுடைய ஆதரவு கிடைக்கும், மலக்குமார்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுமப்பார்கள். அதே போல மறுமையிலையும் கபருலையும் உங்களுக்காக மன்றாடும். இன்னும் வந்து உங்களுடைய நிலைமையில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதை நீங்க என்ன பண்ணுங்க, வளமையாக ஓதிவாங்க. தினமும் ஒரு முறை தபாரக் சூரா, அதுல இருக்கிற முதல் ஆயத்து மட்டும் 11 முறை இதை வந்து நீங்க செய்து பாருங்க. தொழுகை இல்லாதவர்கள் விட்டுருங்க, தொழுகை இருக்கக்கூடிய நாட்கள்ல இதை செய்து வாங்க. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா சிறப்பையும் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நான் தொடர்ந்து உங்களுக்காக துவா செய்து கொண்டு தான் வரேன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்துக்கொள்ளுங்க, என்னையும் சேர்த்துக்கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தினமுமே பயன் தரக்கூடிய வீடியோக்களை வெறும் 5 நிமிஷத்துக்குள்ள வந்து என்ன பண்றோம், சுருக்கமாக தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால தினமும் பார்த்து பலன் பெறுங்க. நம்ம சேனல் மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஹதியாவாக. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.